வீட்டு கொல்லப்புறத்திலேயே மகாலட்சுமி குடியிருக்கிறார். நாயுருவி என்கிற வேர் செடி முளைச்சிருக்கும். அந்த செடியை அப்படி அழகா அப்படி வேரோட தண்ணி ஊற்றி சாமியை கும்பிட்டு அப்படி புடுங்குங்க. சிவ சிவா கிருஷ்ண கிருஷ்ணான்னு புடுங்குங்க. அந்த செடியை நல்ல தண்ணி ஊற்றி அலசிருங்க. அந்த வேர் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த வேரை எடுத்து கொண்டுட்டு வந்து நல்லா காய வச்சு அதோட சிகப்பு நூல் திரிய சேர்த்து போட்டு நீங்க பன்னீர்ல நினைச்சு வீட்டில் விளக்கு போட்டு பாருங்க. கண்டிப்பாக அது என்ன செய்யும், பயங்கரமான முறையில உங்களை நம்மை சுற்றிலுமே சில பொருள் இருக்கு. இதெல்லாம் நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க, வெற்றி நிச்சயம். கல்வியில வெற்றி பெற முடியல, பணம் வரல, ஒரு எழுத்து செய்தி தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த மாதிரியான துறைகளில முன்னேற்றம் இல்லை, படிப்பில் தேர்வில் வெற்றி பெற முடியல, இப்படி பலவாறு சிக்கல்லாம் இருக்கும். அதுக்கு ஒரே வழிதான் செந்நாயுருவி, நாயுருவின்னு சொல்லிட்டு நீங்க உங்க வீட்டுக்கு கொல்லப்புறத்துல எல்லாம் போனீங்கன்னா அதுல வந்து வந்து இந்த ஒட்டிக்கும், ஒட்டு புல்லாட்டம் வந்து ஒட்டிக்கும். பார்க்கறதுக்கு சீரகம் மாதிரி இருக்கும், வந்து ஒட்டிக்கிட்டு வேட்டியில பேண்ட்ல சேலையில எல்லாம் ஒட்டிக்கும். அதுக்கு பேரு நாயுருவின்னு பெயர். நம்ம வீட்டு கொல்லப்புறத்திலேயே மகாலட்சுமி குடியிருக்கிறார். நாயுருவி என்கிற வேர் செடி முளைச்சிருக்கும். அந்த செடியை அப்படி அழகா அப்படி வேரோட தண்ணி ஊற்றி சாமியை கும்பிட்டு அப்படி புடுங்குங்க. சிவ சிவா கிருஷ்ண கிருஷ்ணான்னு புடுங்குங்க. அந்த செடியை நல்ல தண்ணி ஊற்றி அலசிருங்க. அந்த வேர் பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த வேரை எடுத்து கொண்டுட்டு வந்து நல்லா காய வச்சு அதோட சிகப்பு நூல் திரிய சேர்த்து போட்டு நீங்க பன்னீர்ல நினைச்சு வீட்டில் விளக்கு போட்டு பாருங்க. கண்டிப்பாக அது என்ன செய்யும், பயங்கரமான முறையில உங்களை காப்பாற்றும். வீட்டுக்கு எப்படியாவது ஒரு தொடர்ந்து 48 நாள் விளக்கு ஏத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக செல்வ செழிப்பை கொடுக்கும். சரி, என்னால் அதெல்லாம் முடியாது சுவாமி அப்படின்னா இந்த நாயுருவிலேயே செந்நாயுருவின்னு இருக்கு, சிகப்பு கலர்ல இருக்கும் அந்த செடியை. அந்த செடி கிடைச்சா வராது, அது அபரிதம், அதை பார்க்கறதே ரொம்ப கஷ்டம். அந்த செடி கிடைச்சாச்சுன்னா கொண்டுட்டு வந்து நல்லா அலசிட்டு பூஜை அறையில வச்சிருங்க. பூஜை அறையில செல்ஃப் இருக்கும், அதில் வச்சிருங்க, அவ்வளவுதான். பூஜை அறை செல்ஃபில் வச்சுட்டீங்கன்னா அது நாயுருவி இருக்கிற இடத்தில் செல்வம் பெருகும். குருவாயூரப்பன் ஓடிய கால் பதித்து ஓடிய இடங்கள் எல்லாம் நாயுருவியாக மாறியது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல நாயுருவி தான் மகாலட்சுமியினுடைய அம்சம். செல்வத்தை கொடுக்கிறது, பண வரவை கொடுக்கிறது, இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இந்த நாயுருவி. இந்த நாயுருவியில அந்த வேரை அரைச்சு சாப்பிட்டாலே என்ன ஆகும், உடம்புல இருக்கக்கூடிய தீவினைகள் செய்வனை கோளாறுகள்லாம் போயிடும், நிறைய உபத்திரங்கள்லாம் போகும். உலகத்தில் எதெல்லாம் மனிதனுடைய உயிரை காப்பாற்ற வந்ததோ அவைகள் எல்லாம் மனிதனுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தீராத சிக்கலான பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியது. இதெல்லாம் வந்து சுலபமா சொல்லியிருக்கிறேன். நீங்க கண்டிப்பா காலையில வாக்கிங் போகும்போது அப்படி போகும்போது அப்படி கப் கப்புன்னு ரெண்டு புடுங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஒன்றும் இல்லை, கூகுளில் போடுங்க நாயுருவி செடின்னு போடுங்க. உங்களுக்கு புதுசா பாக்குறவங்களுக்கு தெரியலையா, அந்த போட்டோவை பாருங்க, அந்த செடிகளை போய் பாருங்க, அதை எடுத்துக்கோங்க, கொண்டுட்டு வந்து வச்சு பாருங்க, நிறைய கொண்டாந்து வச்சு பாருங்க. நாயுருவியினுடைய கொண்டுட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சாம்பிராணி புகை மாதிரி போட்டு பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் பீடையெல்லாம் அப்படி வேடி ஓடி ஒளியும். அதுக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க. பீடை தரித்திரத்தை விரட்டக்கூடியது. நம்மை சுற்றிலும் கடவுள் எல்லாத்தையும் இயற்கையை படைச்சிட்டு நம்மகிட்டயே கொடுத்துட்டாரு. நாம தான் தெரியல. இந்த உலகத்துல பெரியவங்களும் சொல்லி தரல, நாமளும் இது குறித்த விழிப்புணர்வு இல்லை. அதாவதுங்க, மதிக்கால் மந்திர முக்கால் அப்படின்னு இருக்காங்க. நாம வாழும்போது ஏதோ ஒரு உழைக்கிறோம், ஆனா நம்ம மேடேற முடியல, ஏதோ ஒரு சிரமம் வந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த சிரமத்தெல்லாம் குறைக்கணும்னா என்ன வழி அப்படின்னா, அதனாலதான் சொன்னாங்க நம்ம நாட்டுல ஆன்சியன்ட் இந்தியன்ஸ், பண்டை தமிழர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, மூலிகைகள், தமிழ் மூலிகைகள், தமிழ் மருந்துகள், இது மூலியமா பிள்ளை பிறந்தா தமிழ் மருந்து கொடுப்பாங்க, புரியுதுங்களா? அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிலையையும் நம்ம உயர்வதற்கு நம்மை சுற்றி